Hello miss, hello miss, எங்கே போறீங்க? இன்று ஏன் இந்த கோபம்? கொஞ்சம் நில்லுங்க. ஹலோ மிஸ், ஹலோ மிஸ், எங்கே போறீங்க? தன்னந்தனியாக போகாதீங்க, உங்க தள தள உடம்புக்கு ஆகாதுங்க. தன்னந்தனியாக போகாதீங்க, உங்க தள தள உடம்புக்கு ஆகாதுங்க. வழி துணையாக வாரேனுங்க, இந்த வாலிப மனசை கிள்ளாதீங்க. ஹலோ மிஸ், ஹலோ மிஸ், எங்கே போறீங்க? இன்று ஏன் இந்த கோபம்? கொஞ்சம் நில்லுங்க. Hello miss, hello miss.